கரூர் கூட்ட நெரிசல் விஜய்யின் TVK கட்சியை முறைகேட்டிற்காக பதிவு நீக்கம் செய்யக்கோரி மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் மனு. கரூர் நகரில் சமீபத்தில் நடந்த தமிழக வெற்றிக் கழகம் அரசியல் பேரணியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலைத் தொடர்ந்து அக்கட்சியின் அங்கீகாரத்தை நீக்கம் செய்யக் கோரி மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மதுரை கிளையில் வழக்கறிஞராக பணிபுரியும் மனுதாரர் செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று கரூரில் நடந்த அரசியல் பேரணியின் போது அதிக எண்ணிக்கையிலானோர், அதில் குழந்தைகள், கைக்குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் உட்பட நெரிசல் மிகுந்த ஒரு இடத்தில் கூடியிருந்ததாகவும், மொத்த அலட்சியம், மோசமான நிர்வாகம் மற்றும் சட்டப்பூர்வ அனுமதிகளை மீறியதன் காரணமாக நாற்பது பேர் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்ததாகவும் வாதிட்டுள்ளார். கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள் அரசியலமைப்பின் சரத்துகள் இருபத்து ஒன்று மற்றும் இருபத்து ஒன்று ஏ இன் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளையும், சரத்துகள் முப்பத்து ஒன்பது இ மற்றும் முப்பத்தொன்பது எஃப் இன் கீழ் உள்ள வழிகாட்டு நெறிமுறைகளையும் மொத்தமாக மீறியுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஏற்பாட்டாளர்கள் the Child Labour Prohibition and Regulation Act ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு, the Juvenile Justice Care and Protection of Children Act மற்றும் த பிரதிநிதித்துவ மக்கள் சட்டம் ஆகியவற்றின் விதிகளை மீறியுள்ளனர் என்றும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. Chetan Bharatkumar Dhakan versus State of Maharashtra வழக்கில் பம்பாய் உயர் நீதிமன்றம் வழங்கிய வழிகாட்டுதல்களையும் இக்கட்சி மீறியுள்ளது என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. அந்த வழக்கில் சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்தக்கூடாது என்றும், இது குறித்து கடுமையான வழிகாட்டுதல்களை உருவாக்க இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. மனுதாரர் மேலும் சமர்ப்பித்ததாவது: சட்ட விதிகள் இருந்தபோதிலும் ஏற்பாட்டாளர்கள் கூட்டத்தில் சிறுவர்கள், பெண்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்களின் பங்கேற்பதை தடுக்கத் தவறிவிட்டனர். இதன் மூலம் இந்திய தண்டனைச் சட்டத்தின் ஐபிசி பிரிவு முன்னூற்றி நான்கு ஏ இன் கீழ் அலட்சியத்தால் மரணம் ஏற்படுத்தியதாகவும் மற்றும் பிரிவுகள் முன்னூற்றி முப்பத்தி ஆறு, முன்னூற்றி முப்பத்தி ஏழு மற்றும் முன்னூற்றி முப்பத்தி எட்டு இன் கீழ் பொது வாழ்க்கைக்கு ஆபத்தை விளைவிக்கும் செயல்களைச் செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே தேர்தல் விதிமீறல் மற்றும் அடிப்படை உரிமைகளை மீறியதற்காக கட்சியை அங்கீகாரம் நீக்கம் செய்யவோ அல்லது பதிவு நீக்கம் செய்யவோ இந்தியத் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்றும், அரசியல் பேரணிகள் மற்றும் பிரச்சாரங்களில் குழந்தைகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிப்பதை கடுமையாக அமல்படுத்த வேண்டும் என்றும் மனுதாரர் கோரியுள்ளார். இந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நடிகர் விஜய் குறைந்தது தலா ரூபாய் ஒரு கோடி இழப்பீடு வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.